சார், Kashmir நடந்த அட்டாக்கை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா India ல இருந்து பாகிஸ்தானிகள்லாம் வெளியேற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி உத்தரவு பிறப்பிச்சிருந்தாங்க. 27ஆம் தேதி கடைசி நாளாக கொடுத்திருந்தாங்க சார். இதுல ஏக்நாத் ஷிண்டே அவர்கள் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு வெளியேறவில்லை என்றால் நாங்கள் சுடுவோம் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. இது எப்படி பார்க்கறது சார்?
பாகிஸ்தான் மீது கடும் கோபத்தில் பாரத மக்கள் இருக்கிறார்கள் என்பதனுடைய வெளிப்படையான வார்த்தையா மகாராஷ்டிரா மாநிலத்தினுடைய முன்னாள் முதல்வர் திரு ஏக்நாத் ஷிண்டே அவர்களுடைய அந்த பேட்டியை நான் பார்க்கிறேன். ஏன்னா அவர் எதை வாயால் மொழிந்திருக்கிறாரோ அதை உளப்பூர்வமாக இங்கே இருக்கக்கூடிய பாரத மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். நீங்க பாகிஸ்தான்ல என்ன இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிறார்கள், பயங்கரவாத தாக்குதலை நடத்தி அவர்கள் தலைகுனியாமல் வெட்கப்படாமல் அப்பாவி மக்கள் மீது கோழைத்தனமாக நடத்திய இந்த தாக்குதலை நினைத்து வருந்தாமல் ஆணவமாக அகம்பாவமாக அங்க இருக்கக்கூடிய முன்னாள் பிரதமர்கள், முன்னாள் அமைச்சர்கள், இன்றைக்கு இருக்கக்கூடிய பாதுகாப்புத்துறை அமைச்சர் உள்ளிட்ட அங்க இருக்கக்கூடிய பாராளுமன்றத்தினுடைய உறுப்பினர்கள் எல்லாம் பேசக்கூடிய பேச்சு வெறித்தனமாக நம்முடைய அந்த அமைதியை இன்னும் அவர்கள் வெறுப்பேற்றும் விதமாகத்தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்ப அந்த பேச்சோடு ஒப்பிட்டால் திரு ஏக்நாத் ஷிண்டே அவர்கள் பேசியது நியாயமான சரியான பேச்சு தான். ஏன்னா நாங்கள் தெளிவுபடுத்தி இருக்கிறோம், இனி பாரதத்தில் பாகிஸ்தானியர்களுக்கு வேலை கிடையாது, ஒருத்தர் கூட இங்க இருக்க முடியாது, வெளியேற வேண்டும் என்பது எங்களுடைய நிலைப்பாடு. அதை ஒவ்வொரு குடிமக்களும் சொல்லலாம், திரு ஏக்நாத் ஷிண்டே சொல்றாங்க. ஆனா நீங்க ஒரு அடிப்படை பார்க்கணும். ஏக்நாத் ஷிண்டே அவர்கள் சொன்னதுமே இதை எப்படி திசை திருப்புறாங்கன்னா, இஸ்லாமியர்களுக்கு எதிராக வழக்கம் போல இந்த இந்தி கூட்டணியும் இங்க இருக்கக்கூடிய சில தருதலைகளும் திசை திருப்புவாங்கல்ல, அப்படி இதை திசை திருப்புறாங்க. ஏக்நாத் ஷிண்டே அவர்கள் பாகிஸ்தானைத்தான் எதிரியாக பார்க்கிறாரே தவிர, பாகிஸ்தானியத்தில் உள்ள மக்களை எதிரிகளாக பார்க்கிறாரே தவிர பாரதத்தில் உள்ள இஸ்லாமியர்களை பார்க்கல அப்படின்றதுக்கு பெரிய உதாரணம், கடந்த 2 நாட்களுக்கு முன்னால் இந்த பாகிஸ்தானிய பயங்கரவாதிகள் தாக்குதல்ல 26 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். அதுல 25 பேருடைய உயிரை காப்பாற்றுவதற்கு, இந்துக்களை காப்பாற்றுவதற்கு ஒரு இஸ்லாமிய மாவீரனாக அந்த குதிரை ஓட்டி ஆதில் ஷா ஹுசைன் போராடி அவனும் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறான். அந்த குடும்பத்திற்கு ஏக்நாத் ஷிண்டே 5 லட்சம் ரூபாய் தருவதாக அறிவித்திருக்கிறார். அப்ப அவர் என்ன பார்க்கிறாரு? பாரதத்தில் உள்ள யாராக இருந்தாலும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நாங்கள் துணை இருப்போம், அது இஸ்லாமியராக இருந்தாலும் சரி. ஆனால் பாகிஸ்தானியர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை எதிர்த்து நிற்போம். இப்ப பாகிஸ்தானியர்கள் வெளியேறணும்னு சொன்னோம்ல, அதுல இங்க இந்துக்கள் பாகிஸ்தானத்திலிருந்து இங்க வந்திருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் அவர்களும் வெளியேறணும்னு தான் அர்த்தம். ஏன்னா எங்களுக்கு எதிரியாக நாங்கள் யாரை பார்க்கிறோமோ அவர்களை எங்க தேசத்துக்குள்ள வச்சுக்கிட்டு இனிமேல் அவர்களை நம்பிக்கைக்குரியவர்களாக பார்க்க முடியாது என்பதற்காகத்தான் வெளியேற்றுகிறோம். இதுல இன்னொரு கொடுமை என்னன்னா, இங்க இருந்த சில தலைவர்கள் ரொம்ப அப்படியே மனிதநேய பற்றாளர்கள் மாதிரி, பார்த்தீர்களா மருத்துவமனையில் உள்ளவர்களை வெளியேற்றுகிறார்கள், பார்த்தீர்களா பெண்கள்லாம் அழுது கொண்டே போகிறார்கள். அந்த பெண்கள் அழுகிறதும் இங்கிருந்து மருத்துவமனையிலிருந்து வெளியேற்றப்படக்கூடிய பாகிஸ்தானியர்கள் மீது பரிதாபப்படக்கூடிய இங்க இருக்கிற பச்சோந்திகளை பார்த்து நான் கேட்கிறேன், ஏண்டா பாரதத்துல நம்முடைய உறவுகள், நம்ம இந்து சொந்தங்களை மதத்தை கேட்டு கேட்டு பேரை கேட்டு கேட்டு சுட்டு கொன்னான்னு அந்த தீவிரவாதிகளை, அந்த பயங்கரவாதிகளை எதிர்ப்பதில் காட்டுற அந்த கடுமை ஏன் நீங்க வந்து இன்னும் அதில் குறைந்து மதிப்பிடுகிறீர்கள்னு எனக்கு புரியல. அதை தாண்டி அந்த இழந்த குடும்பங்கள், பெத்த தகப்பனை கண்ணு முன்னால சின்ன சின்ன பிள்ளைங்களெல்லாம் வச்சுட்டு சுட்டு கொன்னானே, அது பரிதாபமா தெரியலையா? அந்த 25 26 குடும்பங்கள் இன்றைக்கு நிர்கதியாக நிற்கிறது. அந்த ஆண்களை எல்லாம் சுட்டு கொண்டிருக்கிறானே, அதெல்லாம் இங்க உள்ள யாருக்கும் பரிதாபமா தெரியல. பாகிஸ்தானியர்களை வெளியேற்றினால் மட்டும் அப்படியே பாசாங்கு காட்டி பரிதாபம் காட்டுவதெல்லாம் இந்த அரசியல் சூழ்ச்சி. யாருக்கும் நாங்கள் பரிதாபப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. பாகிஸ்தானியர்கள் வெளியேற வேண்டும் என்பதில் உறுதியா இருக்கிறோம். அவர்களை இஸ்லாமியர்களாக நாங்கள் பார்க்கல, இந்த பாரதத்தின் எதிரிகளாகத்தான் பார்க்கிறோம். இந்த மண்ணில் உள்ள 140 கோடி மக்களும் உறுதியாக இருக்கிறோம். இனி பாகிஸ்தானை வேறறுப்பதற்கு எக்காரணத்தை கொண்டும் எங்களுக்கு மத்தியில் எந்த பிரிவினையும் இல்லாமல் ஒத்த கருத்தோடு இருப்போம். அதை உறுதிப்படுத்தும் மொழியாகத்தான் இன்றைக்கு நாங்கள் பகிரங்கமாக அறிவிச்சிருக்கிறோம். பாகிஸ்தான் என்பது வேறு, பாரதம் என்பது வேறு. பாரதத்தில் உள்ள இஸ்லாமியர்களை பாகிஸ்தானிய இஸ்லாமியர்களோடு ஒப்பிடுவது என்பதை ஏற்க முடியாது என்பதை தெளிவுபடுத்துகிறார்.
சார், 20 வருஷமா நாங்கள் இங்கே தான் இருக்கிறோம், எங்களை திடீர்னு வந்துட்டு அப்புறப்படுத்தினா நாங்கள் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீர்லாம் மல்குறாங்கல்ல சார். எங்களுக்கு வாக்குரிமை இருக்கு, குடியுரிமை மட்டும்தான் இங்கே கிடையாது அப்படின்றாங்க. இதை எப்படி பார்க்கறது சார்?
20 வருஷமா இருக்காங்களா 200 வருஷமா இருக்காங்கன்றது இல்லை பிரச்சனை. இன்றைக்கு பாரதம் பாகிஸ்தானியர்களால் பாதுகாப்பற்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது என்பதை அரசு உணர்கிறது, மக்கள் உணர்கிறார்கள். அப்ப இவர்களை உள்ளுக்குள் வைத்துக்கொண்டு நாம எந்த ஒரு பாகிஸ்தானுக்கு எதிரான நடவடிக்கைகளை மேற்கொண்டாலும் இங்கிருந்து இவர்கள் பாகிஸ்தானுக்கு செய்தி சொல்ல மாட்டாங்கன்றதுல என்ன உத்தரவாதம் இருக்கு? என்னதான் இருந்தாலும் அவர்கள் பாகிஸ்தானியர்கள். இந்த பாரத தாயின் மீது நம்பிக்கை வைத்தவர்கள் கிடையாது. பாரதத்தினுடைய மண்ணின் பாரம்பரியத்தை, கலாச்சாரத்தை பின்பற்றக்கூடியவர்கள் கிடையாது. அப்படிப்பட்டவர்களை வைக்க வேண்டிய அவசியமும் இந்த தேசத்திற்கு கிடையாது. அதனால அவர்கள் கண்ணீர் வடிக்கிறார்கள் என்றால் அதை விட 100 மடங்கு கண்ணீரை எங்களுடைய இந்து சொந்தங்களும் ஆதில் ஹுசைன் போன்ற இஸ்லாமிய குடும்பங்களும் இன்றைக்கு வடித்திருக்கிறது. அப்போ அந்த கண்ணீர் தான் எங்களுக்கு முக்கியமே தவிர பாகிஸ்தானியர்கள் இங்கே வந்து இருக்கிறாங்க, திரும்பி போறாங்க, அதை பற்றிலாம் பெருசாக நாங்கள் எண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
சார், Kashmir நடந்த தாக்குதல் அடுத்து பார்த்தீங்கன்னா சிஆர்பிஎஃப் வீரர், இந்தியாவை சேர்ந்த சிஆர்பிஎஃப் வீரர் வந்துட்டு எல்லை தாண்டியதாக பாகிஸ்தானில் கைது செய்யப்பட்டார். இது வரைக்கும் விடுவிக்கலையே, இது என்ன சார் பார்க்கறது? விடுவிப்பாங்களா இல்லை எந்த மாதிரி சார் அவங்க முடிவு எடுத்திருக்காங்க பாகிஸ்தானியர்கள்?
இயல்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த எல்லை கோட்டில் பாதுகாப்பு வீரர்கள் இருப்பாங்க. அந்த பாதுகாப்பு வீரர்கள் சில நேரங்களில் இந்த எல்லையை தாண்டி பாகிஸ்தானுடைய வீரர்கள் நம்ம நாட்டுக்கு வந்த அந்த சம்பவம் நடந்திருக்கிறது. நம்ம நாட்டு வீரர்கள் கடந்த காலத்தில் எல்லை தாண்டி அந்த பக்கம் போன சம்பவம் நடந்திருக்கு. இதை வந்து ஒரு போருக்கான அடையாளமாக பார்க்காம இது இயல்பாக நடக்கும். அவர்களை கைது செய்வார்கள். பிறகு இரு நாட்டு அதிகாரிகள் பேசி பேச்சுவார்த்தை மூலமாக அவர்களை எல்லையில் வந்து மறுபடி விடுவாங்க. இது நடைமுறையில் உள்ளது. அந்த நடைமுறையை பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுடைய தலைமையில் இருக்கிற சரியான வழிகாட்டுதல்ல இராணுவத்தினுடைய உயர் அதிகாரிகள் மேற்கொண்டிருக்கிறார்கள். அதனால் அது நல்லதாக நடக்கும். ஆனால் பாகிஸ்தானிய இராணுவம் தொடர்ந்து 7 நாட்களாக காஷ்மீருடைய எல்லை பிரதேசங்களில் துப்பாக்கி வைத்து சுடுவதும் சிறு சிறு ஆயுதங்களை வைத்து தாக்குவதும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. நேற்றைய தினம் நம்முடைய இராணுவத்தினுடைய உயர் அமைச்சர், உயர் அதிகாரிகள் பாகிஸ்தான ஹாட்லைன் தொடர்பு கொண்டு கண்டித்திருக்கிறார்கள். இது தொடர்ந்தால் பதிலடி இருக்கும் என்பதை மீண்டும் சொல்லியிருக்கிறார்கள். பாகிஸ்தான் தான் செய்த தீவிரவாதத்தை தாண்டி வம்பிழுக்கிறதே தவிர பாரதம் ஏன் பொறுமையாக இருக்கிறது என்றால், இனி ஒரு தாக்குதல் பாகிஸ்தான் மீது நடத்தினால் அது எழுந்திருக்க முடியாததாக இருக்க வேண்டும். குறிப்பா பாரதம் இனி நடத்தக்கூடிய தாக்குதல் என்பது ஆக்கிரமிப்பு காஷ்மீரை நாம் மீட்க வேண்டும் என்கிற அடையாளமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். விரைவில் பாரதம் தன்னுடைய தாக்குதலை நடக்கும் பொழுது ஆக்கிரமிப்பு kashmir உள்ள அத்தனை மக்களும் பாரதத்தை நோக்கி வருவார்கள், ஆதரவு அளிப்பார்கள் என்பதுதான் நிதர்சனமாக நம்ம பார்க்க போறோம்.
சார், பாகிஸ்தானோட மேலவை உறுப்பினர் பல்வாஷா முகமது வந்துட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அயோத்தியில கட்டக்கூடிய புதிய பாபர் மசூதியில வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த நாட்டினுடைய ராணுவ வீரர்கள்லாம் பங்கேற்பாங்க, செங்கல்லாம் வந்துட்டு அவங்க வந்து எடுத்து கொடுப்பாங்க அப்படின்னு பேசிட்டு சர்ச்சையா மாறி இருக்கே, இந்தியாக்குள்ள வர்றதுக்கு அனுமதி இருக்குமா சார்?
பாகிஸ்தானில் இருக்கிற பெனாசர் பூட்டோ அவருடைய மகனாக இருந்த பிலாவல் பூட்டோ என்ன பேசினார்? சிந்து நதியை அந்த தண்ணீரை நீங்கள் நிறுத்தினால் அதில் இந்தியர்களுடைய ரத்தம் தான் ஓடும் அப்படின்றார். எவ்வளவு பெரிய திமிர்த்தனமான ஆணவமான பேச்சு. இப்போ நீங்க சொல்ற இந்த மேலவை உறுப்பினர் என்ன சொல்றாங்க? அயோத்தியில் கட்டுற மசூதிக்கு அடிக்கல் நாட்டுவது இராணுவ வீரர்கள் பாகிஸ்தான்லேருந்து வருவாங்க, உங்களுக்கு ஆண்மை இருந்தால் நீங்க வந்து பாருங்க பார்ப்போம். அப்படி பாகிஸ்தானுடைய இராணுவம் எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை அல்லது போருக்கான அறிகுறியாக அவர்கள் வந்தால் வேலூர் இப்ராஹிம் போன்ற கோடிக்கணக்கான இங்கே பாரதத்தில் உள்ள இஸ்லாமியர்கள் நெஞ்சை நிமிர்த்து கொண்டு பாகிஸ்தானியத்தை அழிப்பதற்கு நாங்கள் எல்லைக்கு போவோம், இராணுவ வீரர்களுக்கு உறுதுணையாக நாங்கள் இருப்போம். ஏனென்றால் ஒரு தேசத்தை, தேசத்தினுடைய முன்னேற்றத்தை, அமைதியை கெடுக்க நினைக்கிற யாராக இருந்தாலும் அவர்களை எதிர்த்து நிற்பது இந்த மண்ணின் தேசத்தின் மீது பற்றுள்ள ஒவ்வொருவரின் நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை நாங்கள் நடைமுறைப்படுத்தி காட்டுவோம். ஆணவ பேச்சு பேசுகிற பாகிஸ்தானுக்கு விரைவில் பதிலடி கொடுக்கும் பொழுது, இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, இவர்கள்லாம் எங்க போய் ஓடி ஒளிகிறார்கள் பாருங்க, அதுதான் நடக்க போகுது.
சார், காஷ்மீர்ல நடந்த தாக்குதலோட முக்கிய காரணம் என்ன சார்? எதற்காக இந்த தாக்குதல் வந்து நடைபெற்றுச்சு சார்?
எல்லாருக்கும் தெரிந்த ஒரு உண்மைதானே, kashmir இன்றைக்கு மிகப்பெரிய பொருளாதார முன்னேற்றத்தில் இருக்கிறது. ஆர்டிகல் 370 நீக்கிய பிறகு ஒரு பெரிய வாய்ப்பு அந்த மக்களுக்கு கிடைத்திருக்கிறது. அதே போன்று உள்கட்டமைப்பு எல்லாமே உங்களுக்கு சீரமைக்கப்பட்டு மிகப்பெரிய அளவிற்கு முன்னேற்றம் அடைந்திருக்கிறது. சுற்றுலா பயணிகள் இதுவரை 2 கோடி பேர் அங்கே பயணிச்சிருக்கிறாங்க. உலக நாட்டில் உள்ள மிக முக்கிய தலைவர்கள் எல்லாம் kashmir சுற்றுப்பயணத்திற்கு வாருங்கள் என்று அந்த நாட்டினுடைய மக்களை காஷ்மீருக்கு அனுப்புவதில் முக்கியத்துவப்படுத்துறாங்க. ஏன்னா அது ஒரு சொர்க்க பூமியாக இன்றைக்கு மாறி இருக்கிறது. இதில் யார் முழுமையாக பயனடைக்கிறாங்கன்னா அங்கே இருக்கிற ஜம்மு kashmir அந்த யூனியன் பிரதேசத்தினுடைய 98% இஸ்லாமியர்கள் தான் பெரும்பங்கு வகிக்கிறாங்க. அவர்களுக்கு தான் மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அப்படிப்பட்ட நல்வாய்ப்பை அவர்கள் பயன்படுத்தி முன்னேறி கொண்டிருக்கும் பொழுது இந்த அமைதி, வளர்ச்சி இதெல்லாம் இந்த காஷ்மீரிய மக்களுக்கு கிடைத்தால் இனி இவங்க பிரிவினைவாதம் பேச மாட்டாங்க, பயங்கரவாதத்தின் பக்கம் போக மாட்டாங்க. பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடியோடு அவர்கள் ஒன்றிணைந்து விடுவார்கள் என்ற பயம்தான் இந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு காரணம். ஆனால் இந்த பயங்கரவாத தாக்குதல் நடந்து முடிந்த பிறகு பாகிஸ்தான் என்ன நினைச்சதோ அது நடக்கல. காஷ்மீரிய மக்கள் எல்லோரும் ஒன்றிணைந்து ஆர்டிக்கல் 370க்கு பிறகு ஒட்டுமொத்த மக்களும் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி எடுக்கிற முடிவுக்கு நாங்கள் கட்டுப்பட்டு இருக்கிறோம், பாகிஸ்தானியத்தை திருப்பி தாக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறோம் சொல்லியிருக்காங்கன்னா இது ஆர்டிக்கல் 370 நீக்கியதற்கு கிடைத்த வெற்றி. பாரதத்தின் மக்களாக இன்றைக்கு அந்த காஷ்மீரிய மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள் என்ற ஒரு மாபெரும் வாய்ப்பு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அதனால பாகிஸ்தானுடைய ஒவ்வொரு தவறான போக்கிற்கும் நிச்சயமாக நாங்கள் பதிலடி தருவோம்.
பாகிஸ்தானுடைய அமைச்சர் ஒருத்தர் வந்து சொல்லியிருக்காரு சார், india வந்துட்டு அடுத்த 36 மணி நேரத்துல போர் தொடுக்க இருக்கிறது, எங்களுக்கு உளவுத்துறையிலிருந்து கிடைத்த தகவல் ஆதாரபூர்வமாக இருக்கு அப்படின்றாரு. india எந்த மாதிரியான நடவடிக்கை எடுக்க இருக்கிறது சார் இதுக்கு மேல வந்துட்டு?
பாகிஸ்தான் உளவுத்துறை வந்து கண்டுபிடிக்குது பாரதத்தினுடைய தாக்குதல் எப்போ என்பதெல்லாம் அப்படின்னா இதுல இருந்து நீங்க என்ன புரிஞ்சுக்கணும், பயந்து கொண்டு இருக்கிறார்கள், எப்போ அடிப்பாங்கன்னு தெரியலன்ட்டு அந்த பயத்தின் வெளிப்பாடு தான் பேசுறாங்க. ஆனால் நம்முடைய உளவு அமைப்பா இருக்கட்டும், நம்முடைய தாக்குதலாக இருக்கட்டும், அது எந்த விதமான தாக்குதலாக இருந்தாலும் பாகிஸ்தான் எதிர்பார்க்காத ஒரு தாக்குதலாக இருக்கும். அப்படித்தான் பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் சொல்லியிருக்கிறார். அதனால் அவர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் பயத்தின் வெளிப்பாட்டை காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக பதிலடி இருக்கும்.
சார், இப்போ நாடு முழுக்க சாதியவாரி கணக்கெடுப்பு எடுக்க மத்திய அமைச்சரவை வந்து ஒப்புதல் கொடுத்திருக்காங்க சார். இங்கே மாநில அரசு இது வரைக்கும் மத்திய அமைச்சர் தான் அனுமதி கொடுக்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இது எப்படி பாக்குறது சார்? உங்களோட பதில் என்ன சார் இதற்காக?
ஜாதிவாரி கணக்கெடுப்பை பொறுத்த வரைக்கும் பல கட்சிகள் மத்திய அரசு இடத்துல கோரிக்கை வைத்தது ஜாதிவாரி கணக்கெடுப்பு வேண்டும் என்று. அதை பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் இன்றைக்கு நடைமுறைப்படுத்தி இருக்கிறார். ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்பது மக்கள் கணக்கெடுப்பு எப்பொழுது நடக்கப் போகிறதோ அப்பொழுது இதுவும் சேர்ந்து நடத்தப்படும் என்ற ஒரு அற்புதமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். ஆனால் இன்றைக்கு இந்த திமுகவோ காங்கிரஸோ என்ன சொல்றாங்கன்னா, நாங்களெல்லாம் கடந்த காலத்தில் கேட்டதின் அடிப்படையில் தான் இன்றைக்கு சொல்லப்பட்டிருக்குன்னு. 10 ஆண்டு காலம் காங்கிரஸ் ஆட்சியில் இருந்ததா இல்லையா? 2006 இதே பாரதத்தினுடைய பிரதமராக இருந்த மன்மோகன் சிங் அவர்கள் என்ன அறிவிச்சாரு? நாங்க இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்போம் அப்படின்னு சொன்னார். எடுத்தாரா? எடுக்கவே இல்லை. கடைசி வரைக்கும் சர்வே எடுத்தார்களே தவிர ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்கிற காஸ்ட் சென்செக்ஸ் என்பது எடுக்கவே கிடையாது. அப்ப மக்களை ஏமாற்றினார்கள். காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் எல்லாவற்றையும் சொல்வார்கள், எதையுமே செய்ய மாட்டாங்க. இங்க இருக்கிற திமுக மாதிரி. அதுதானே அவர்களுடைய காலத்தில் நடந்தது. ஆனால் திரு நரேந்திர மோடி அவர்கள் மக்களுடைய எதிர்பார்ப்பை, இந்த அரசியல் கட்சிகளுடைய கோரிக்கைகளை ஏற்று இன்றைக்கு அதை நடைமுறைப்படுத்தி இருக்கிறார்.
குறிப்பா சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது இந்த சாதி உயர்ந்ததா அந்த சாதி தாழ்ந்ததா என்பதற்கான கணக்கெடுப்பு அல்ல. ஒவ்வொரு சமூகமும் இந்த நாட்டின் முன்னேற்றத்தில் பிரதிநிதித்துவத்தில் சரிசமமாக பங்கெடுக்க வேண்டும். அதுல யாராவது பின்னடைந்திருக்கிறார்களா, அவர்களுக்கு முன்னேற்றத்திற்கு என்ன செய்ய வேண்டும் என்ற வளர்ச்சி பாதைக்காகத்தான் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பே தவிர சாதிகளுக்கு மத்தியில் சண்டையை மூட்டுவதற்கு இங்க இருக்கிற திமுக காங்கிரஸ் செய்கிற அந்த அயோக்கியத்தனத்தை ஒரு காலத்திலும் நாங்கள் செய்ய மாட்டோம். எங்கள் நோக்கம் தேசத்தின் வளர்ச்சி, அதற்காகத்தான் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு. அது மிகச்சிறப்பான முறையில மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடக்கும் பொழுது நடக்கும். அதன் மூலமாக இந்த பாரதம் இன்னும் ஒருபடி வளர்ச்சியின் பாதையில் மேலோங்கும்.
சார், 2029 மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு தான் பாஜக அந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க அப்படின்ற விமர்சனத்துக்கு உங்க பதில் என்ன சார்?
கோரிக்கை வைக்கிறீங்க, காங்கிரஸ் திமுக இருந்து நிறைய கட்சிகள் நீங்க கோரிக்கை வைக்கிறீங்க. என்ன கோரிக்கை வைக்கிறீங்க? சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும். சரி, சாதிவாரி கணக்கெடுப்பு நாங்க நடத்துறோம் அப்படின்னு இந்த கோரிக்கையை ஏற்று மக்களுக்காக ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது இவர்கள் தேர்தலுக்காக செய்கிறார்கள். என்னங்க இது அயோக்கியத்தனமா இருக்கு? செய்தால் தேர்தலுக்காக செய்கிறார்கள், செய்யாவிட்டால் பார்த்தீர்களா மக்கள் மீது இவர்களுக்கு அக்கறையே இல்லை. பச்சோந்திகள் யார்? இதை பேசுறவர்கள் தானே. அதனால இந்த பேசக்கூடியவர்கள் திரு நரேந்திர மோடி அவர்கள் செய்கிற எல்லா நல்ல காரியத்தையும் தவறாகவே பிம்பப்படுத்துவார்கள். ஆனா மக்கள் விரும்புறாங்க. அதனாலதான் அவர் மூன்றாவது முறையா பிரதமராக வந்திருக்கிறாரு. இறைவன் நாடினால் நாலாவது முறை கூட வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால இதுதான் இயல்பா நம்ம புரிந்து கொள்ளணுமே தவிர இவர்களுடைய என்ன விதமான பிரச்சாரமா இருந்தாலும் நம்ம பெருசா கண்டுக்க தேவையில்லை.
இது திராவிட மாடலின் சாதனை, மோடி வந்து அடிபணிந்துட்டார் தமிழக அரசிற்கு அப்படின்றாங்களே, இதற்கு உங்க கருத்து என்ன சார்?
எதையாவது சொல்லிட்டு போக வேண்டியதானுங்க. அதான் திரு நரேந்திர மோடி அவர்களுடைய ஆட்சியில் நிகழ்த்திய எல்லா சாதனைகளையும் ஸ்டிக்கர் ஓட்டுறது இங்க இருக்கக்கூடிய ஐயா ஸ்டாலினுடைய முதன்மையான பணி. பாரத பிரதமருடைய பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா வீடு கட்டும் திட்டம்னா அதை வந்து இங்க இவருடைய பெயர்ல முதல்வர் வீடு கட்டும் திட்டம், அது கலைஞருடைய பெயரை போட்டு வீடு கட்டும் திட்டம் வைக்கிறது. பிரதமருடைய அந்த மருந்து மக்கள் மருந்தகம்னு ஆரம்பிச்சு ஏழை மக்களுக்கு கொடுக்கணும்னா முதல்வர் மருந்தகம்னு ஆரம்பிக்கிறது. எல்லாம் ஸ்டிக்கர் அரசியல். ரேஷன் கடையில பிரதமர் மத்திய அரசின் மூலமா தரக்கூடிய அந்த பொருட்களை எல்லாம் இவருடைய போட்டோவை வச்சுக்கிட்டு ஏதோ இவர் தான் வாரி வழங்குற மாதிரி காட்டுற அந்த வியூகமா இருக்கட்டும். இது எல்லாமே மத்திய அரசு செய்யும். இங்க இருக்கிற மாநில அரசான திமுக அரசு காப்பி அடிச்சு டம்பட்டம் அடிச்சு கொள்வாங்க. அதே வழியில என்ன செய்யறாங்க பார்த்தீர்களா? ஜாதி வாரி கணக்கெடுப்பு பணிந்து விட்டு என்ன பணிந்துருச்சு? உண்மையை சொல்ல போனால் நீங்க கூட்டணியில் இருந்த காங்கிரஸ் இடத்துல போராடி ஜாதிவாரி கணக்கெடுப்பு கொண்டு வந்தா நாங்கள் கூட்டணியில் இருந்தோம், எங்கள் கூட்டணியினுடைய பலம் பணிந்து விட்டது காங்கிரஸ் ஒரு நியாயம் இருக்கு. உங்களை பார்த்து சிறிதும் அச்சப்படாத இந்த தமிழகத்துல திமுக வெற்றி பெற்றதற்காக எந்த கவலையும் படாமல் அடுத்து உங்களை வீழ்த்துவதற்கு பிரம்மாண்டமான திட்டமிடக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியும் அதன் மூலமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களும் உங்களுக்கு பணிந்து விட்டார் என்று சொல்வதற்கு திமுகவுக்கு வெக்கமா இல்லையா?
கொஞ்சம் கூட நீங்கள் வந்து இந்த மானம் சூடு சொரணையே இல்லாமல் இப்படித்தான் பேசுவீங்களா என்றுதான் மக்கள் கேள்வி கேட்கிறார்கள். அதனால் இவர்களையெல்லாம் ஒரு பொருட்டாகவே நாங்கள் கருதுவதில்லை. நாங்கள் மக்களின் நலனுக்காக கொண்டு வந்தது, அது மக்கள் பயனடைவார்கள்.
சார், இங்க தமிழகத்தில் திமுக வீழ்த்த வேண்டும் என்பதற்காகவே இங்கே மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணி உருவானது அப்படின்றத பார்த்தீங்கன்னா பாஜக தரப்புலேருந்து அளிக்கும் போது இந்த நேரத்தில் அந்த என்டிஏ கூட்டணியில விஜய் அவர்களும் இணைய இருக்கிறதா தகவலும் வருகிறது. உங்களோட பதில் என்ன சார்?
என்டிஏ கூட்டணியில் விஜய் இணைய மாட்டார் என்பதுதான் நான் எதிர்பார்க்கிறேன். வரக்கூடிய காலங்கள் என்ன நடக்கும் தெரியல. ஏன்னா விஜயை பொறுத்த வரைக்கும் அவர் திமுகவுடைய பி டீமாக தான் செயல்படுறாரு. திமுக நீட்டை எதிர்த்தா இவரும் நீட்டை எதிர்ப்பார். திமுக மும்மொழி கொள்கை எதிர்த்தா இவரும் எதிர்ப்பார். சிஏஏவை எதிர்த்தா திமுக இவரும் சிஏஏவை எதிர்ப்பார். திமுகவுடைய தலைவராக அண்ணா இருந்தால் அதே மாதிரி விஜய்க்கும் தலைவர் அண்ணா. திமுகவுடைய தலைவராக பெரியார் இருந்தால் விஜய்க்கும் தலைவர் பெரியார். என்ன வித்தியாசம் இருக்குது? ஒரு கொள்கை வித்தியாசம் கிடையாது. ஆனால் சும்மா சொல்லிக்கிறது பாயாசம் பால்கோவா அப்படின்னு எதையாச்சும் அவர் சொல்லி அவருக்கான அரசியலுக்கு களம் அமைக்கிறார். ஆனால் இது என்ன நோக்கமாக இருக்கும்னு நான் பார்க்குறேன்னா, கடந்த காலத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் பாஜகவும் பெரிய அளவுக்கு வெற்றி பெறக்கூடாது என்பதற்காக கமலஹாசனை களத்தில் இறக்கி திமுகவுக்கு எதிரான வாக்குகளை கமலஹாசன் ஓரளவு பெற வேண்டும் என்பதற்கான திட்டமிட்டு அந்த திட்டத்தை அவர்கள் வெற்றிகரமாக நடத்தினாங்க. ஓரளவு கமலஹாசன் அந்த வாக்குகளை பிரித்தது, ஒரு பக்கம் சீமான் வாக்குகளை பிரித்தது, அது இவர்களுக்கு பெரும் வாய்ப்பாயிருச்சு. அதனால அதிமுக பாஜகவுடைய கூட்டணி ஆட்சி அமைக்க முடியல. அதே மாதிரி இந்த தேர்தலுக்கு என்ன பண்றாங்கன்னா, கடந்த காலத்தில் கமல் செய்த அந்த ஓட்டுக்களை பிரித்ததற்காக அவருக்கு ஒரு எம்பி கொடுக்குறாங்க பரிசு. இப்போ விஜயை அதே வேலையாக இறக்கி விட்டிருப்பார்கள் என்பதுதான் என்னுடைய கருத்து. அவரும் வந்து திமுகவுக்கு எதிரான இருக்கக்கூடிய வாக்குகளை எல்லாம் அதிமுக பாஜகவினுடைய அந்த கூட்டணிக்கு போக விடாமல் உடைக்க வேண்டும், வாக்குகளை உடைச்சு இவர் ஒரு விதமான வாக்குகளை பெற்று மீண்டும் திமுக ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதற்கான ஒரு தீய திட்டத்தை முன்னறிவித்து தான் இதை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது என்னுடைய கருத்து. அப்படி இருக்கும் பொழுது அவர் எப்படி பாஜக வந்து சேருவார், அல்லது எப்படி தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து சேருவார்? வாய்ப்பே இல்லை. அவருக்கு வேலையே திமுக ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு திமுகவால் ஒரு கைப்பாவையா விஜய் அமைக்கப்பட்டிருக்கிறார் என்பதுதான் வெளிப்படையான குற்றச்சாட்டு. அதுதான் இவர்கள் முயற்சி செய்கிறார்கள். ஆனால் இந்த முறை மக்கள் தெளிவா இருக்கிறாங்க. கமலஹாசன் ஏமாந்த மாதிரி விஜய் கிட்ட மக்கள் ஏமாற மாட்டாங்க. விஜயை புறக்கணிப்பார்கள். அனாதையாக இந்த தேர்தலுக்கு பிறகு அவர் நிற்பார் என்பதை நாம் எல்லாரும் பார்க்க போறோம்.